வணக்கம். மார்கழி மாதத்தில் தனுசு ராசிக்காரங்கன்னா காலை நேரத்தில் எழுந்திரிச்சு நல்லபடியாக குளிச்சுட்டு ஒரு அஞ்சு மணிக்கெலாம் உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஓம் மந்திரம் சொல்லுங்கள். இல்லைன்னா வானத்தை பார்த்து வணங்குங்க. இல்லை நமசிவாய் சொல்லுங்கள், ஓம் நமோ நாராயணன் சொல்லுங்கள், ஓம் சிவாய் நம சொல்லுங்கள். இல்லை சும்மாவாவது உட்காந்து இப்படி உள்ளங்கையை மேலே நோக்கி வச்சுக்கிட்டு வடிவாக வச்சுக்கிட்டு அப்படியே கண்களை மூடி அமர்ந்து உட்காருங்க. இதனால் உங்களுக்கு என்ன நன்மை நடக்கும்னா, உங்களுடைய அர்த்தாஷ்டம சனியோட பலன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது நன்மை செய்யக்கூடியதாக மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். மூன்றாம் இடத்துக்கு ராகுவின் தன்மையால் எதையும் ஜெயிக்கிறதுக்கான வல்லமை வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்கள் துன்பத்திலிருந்து வெளியே வந்து நிரந்தரமான முன்னோருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். தேவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதனால் தனுசு ராசிக்காரங்க இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்திக்கங்க. ஏற்கனவே ஒன்பது நாள் முடிஞ்சு அடுத்து பத்தாவது நாளை நோக்கி போகுது. மீதி இருக்கக்கூடிய இருபது நாளாவது பயன்படுத்தி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான சக்தி நிலைப்பாட்டை நீங்கள் உயர்ந்த நிலைமையில் அடைவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு வந்து இருக்கும். அதன் மூலமாக தனுசு ராசி புகழ் பெற்று வாழ்வதற்கான வாய்ப்பும் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு வந்து உதவி வந்து உண்டு. செஞ்சு பாருங்கள், நலமடைவதற்கு வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம். குருவே நம்ம தந்தை. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணி பகிருங்க.